வாழ்க்கையில் திடீர் திடீர் மாற்றங்களை சந்திக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை, ஏன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுகள் என்பது என்னன்னாக்கா பிளான் பண்ணதை காட்டிலும் இந்த திடீர் திடீர் நிகழ்வுகளாக தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். அவங்க எதிர்பார்த்தது எல்லாமே என்னன்னாக்கா எதிர்பார்த்த நேரத்தை காட்டிலும் எதிர்பார்க்காத நேரங்களில் தான் அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா இவங்க மோஸ்ட்லி என்னன்னாக்கா இவங்களோட பூர்வீகத்தோட எப்போதும் ஒரு தொடர்புலேயே இருப்பாங்க. ஏன்னா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு மேல ஒரு நாட்டம் இருக்கும். ஆன்மீகமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். ரொம்ப ஆழமான ஆன்மீக சிந்தனை உடையவங்க, தெளிவான ஆஹ் சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய விஷயம், இவங்களோட மைனஸே என்னன்னாக்கா ஒரு அவசரமும் அந்த பதட்டமும் தான். இந்த பதட்டத்தையும் அவசரத்தையும் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாகும். மேலும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கல, நிறைய குடும்பத்தோடைய முன்னேற்றத்திற்காக எடுத்த அனைத்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுமான கண்டிப்பாக. இந்த காலகட்டம் என்னன்னாக்கா ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சில பேருக்கு என்னன்னாக்கா படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கும், சில பேருக்கு குடும்பத்திலோட அடுத்த ஒரு நிலை சார்ந்த விஷயமா இருக்கும், சில பேருக்கு காதல் திருமணமா இருக்கும். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனம் விரும்பி அந்த கோயிலுக்கு போகிறது, சிவாலயங்களுக்கு செல்வது, மனம் விரும்பிய இடங்களுக்கு பயணம் செய்வது வழியாக இந்த காலகட்டத்தில் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களோட நிறைய சுற்றுலா செல்வது வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய நண்பர்களோட சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ரொம்ப நெருங்கிய நண்பர் சின்ன ஒரு விஷயத்துக்காக தேவையற்ற ஆர்கியூமெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு இது எல்லாமே ஒரு குறுகிய காலம் தான். ஸோ அதனால் அதை விட்டு நீங்கள் பெருசாக கவனம் செலுத்தாமல் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கான பாதையை கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையும்.